அனைவருக்கும் வணக்கம். சிவசம்போ ஆடியோ வெளியீட்டுக்கு வந்திருக்கக்கூடிய அத்தனை அன்பு உள்ளங்களையும் அன்போடு வருக வருக என வரவேற்று. மைக் கேட்கலையா? அப்போ ரொம்ப கேட்டுச்சிட்டீங்க, இப்போ கேட்கவே இல்லைங்களே. மணி ஒன்பது ஆச்சு, நம்ம கேட்டானா கேட்கட்டானே என்ன? ஆமாம், செந்தில் நம்ம யோசிச்சுட்டே இருக்காப்புல, ஏ இதுக்கு தான் அஞ்சு மணிக்கு வர சொன்னீங்களா நீங்கள் அப்படின்னு சொல்லி என்ன யோசிச்சுட்டே இருக்காப்புல. வந்தோடனே ஏன்ட்ட கேட்டாங்க, தம்பி நீங்கள் எத்தனை மணிக்கு வரேன்னு சொன்னீங்க அப்படின்னு. ஆமாம், நான் ஒரு ஈசிஆரில் மாட்டிக்கிட்டேன் அப்படின்னு. அதே போல் நாலரை மணிக்கு வந்த காத்திருந்த உங்களெல்லாம் கடுப்பேற்றிடக்கூடாது அப்படின்ற ஒரே காரணத்துக்காக நான் என்னெல்லாம் பேச நினச்சேனோ அதெல்லாம் நம்ம தில் நடராஜ் அவர்கள் பேசிட்டார். ஆமாம், எல்லாரும் பேசி என்ன என்னெல்லாம் நான் அந்த நடந்த அனுபவங்களெல்லாம் சொல்லணும் அப்படின்னு ஆசைப்பட்டோமோ அது எல்லாத்தையும் தம்பியே சொல்லிட்டாப்புல. தம்பிக்கு இதுதான் முதல் படம் அப்படின்றத என்னாலே நம்ப முடியல. ஆமாம், நீங்களே நம்புறீங்களா? இது தம்பி இதுக்கு முன்னாடி ஏதாவது படம் நடிச்சிருக்கியா?
அண்ணாச்சி நீங்கள் தானே அண்ணாச்சி கற்றுக் கொடுத்தீங்க.
இவன் பாட்டு ஏதாவது ஒன்று சொல்லி விட்டு பாதி ஆ அண்ணாச்சி ஆ அதெல்லாம் அங்கே சொல்ல முடியாது அப்படிங்கிறான். அப்புறம் நம்ம பத்திரிகை நண்பர்கள்லாம் வேறு மாதிரி ஏதாவது எழுதிட்டு போகிறாங்கடா. ஏன்னா நீங்கள் வேறு டயலாக் எவ்வளோ டயலாக் இருக்குது, அதெல்லாம் கட் பண்ணிவிட்டு நீ அடித்தா தண்ணி வருமா அப்படின்னு வேறு டயலாக் போட்டிருக்கீங்க. நான் எவ்வளவோ டைலாக்லாம் அந்த படத்தில் பேசியிருக்கேன். என்னடா செல்லக்குட்டி. சரி, தம்பிக்கு என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள். முதல் படம் மட்டுமல்ல, இன்னும் தம்பியோடு சேர்ந்து அதுக்கு அடுத்து ரெண்டு படம் முடிச்சிட்டேன், அதுக்கும் மேடைக்கு நான் வருவேன் கண்டிப்பாக. சரியா? ஆமாம், தம்பிக்கு வாழ்த்துக்கள். ஆமாம், அடுத்தபடியாக இயக்குனர் பகவதி பாலாண்ணே, நிறைய உண்மைகள் இன்றைக்கி சினிமா எவ்வளவு விஷயங்களை கடந்து ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்குங்கிறத ரொம்ப அழகாக மக்களுக்கு, எல்லா மக்களும் இந்த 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 விஷயத்தை கேட்குறவங்க, எனக்கே அது சில விஷயங்கள்லாம் புதுசாக இருந்துச்சு. அந்த சென்சார் ரெண்டரை லட்சம் அந்த விஷயங்கள்லாம். ஆமாம், ஒரு சிறு படத்தை தயாரிக்கக்கூடிய தயாரிப்பாளர்களுக்கும் இயக்குநர்களுக்கும் அது எவ்வளோ பெரிய சவாலான ஒரு விஷயம் அப்படிங்கிறத ரொம்ப யதார்த்தமாக சொன்னீங்க. கண்டிப்பாக உங்களுடைய கோரிக்கை கண்டிப்பாக ஏற்கப்படும் அப்படின்றதில் மாற்றுக்கிறது இல்லை. அதே போல் மேடையில் வீற்றிருக்கக்கூடிய தயாரிப்பாளர், வணக்கம் மேடம். வணக்கம். உங்களுக்கு தானே முதல் படம்? ஆமாம், அது அவங்களும் அதில் நடிச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அதில் ஒரு ஹீரோயினிங்களா? வெள்ளியா? ஆமாம், அதில் அண்ணன் பகவதி பாலாண்ணு நடிச்சிருக்கப்பன்னு நினைக்கிறேனே. ஆமாம், இவங்களாம் நடித்தது சத்தியமாக எனக்கு தெரியாது. ஆமாம், நான் போனேன், நடித்தேன், நடித்து முடிச்சோடனே டக்குன்னு கிளம்பி வந்துட்டேன். நீங்கள் சொல்லலையா? ஆ, நான் சொல்லிடுறேன், டேரக்டருக்கு பதிலாக நானும் சொல்லிடுறேன். டேரக்டரும் நடிச்சிருக்காப்புல, ப்ரொடியூசரும் நடிச்சிருக்காங்க. ஆமாம், அதனால் படத்தில் பல பல திருப்பங்கள் இருக்கும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்குறோம். அதே போல் பின்னாடி ஒரு ஹீரோயின், அங்கே ஒரு ஹீரோயினா, இன்னும் இன்னொரு அஞ்சு பேர் எங்கம்மா?
ஆமாம், அந்த பொண்ணு உண்மையில நல்லா நடிச்சிருக்கம்மா. அந்த அந்த லாஸ்ட்டு சாங்லலாம் பாப்பாவுடைய பெர்ஃபார்மன்ஸ் ரொம்ப நல்லா இருந்துச்சு. பாப்பாவுடைய நடிப்பு நான் இன்னும் பாப்பா எனக்கு என் கூட இதுக்கு முன்னாடி ரெண்டு படம் என்னுடைய பொண்ணாக நடிச்சிருக்காப்புல. இப்போ வந்து மேடைக்கு சொன்ன பிறகு எனக்கு தெரியுது. பாப்பாவுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். அதே போல் இந்த இசையினுடைய இசை வெளியீட்டினுடைய கதாநாயகன் அவர் அண்ணன் பேர் ஜான் பீட்டர் தானே? ஆமாம், அவருக்கு ஒரு வாட்டி நல்லா கைத்தட்டு, நல்ல பெரிய எதிர்காலம் அண்ணனுக்கு இருக்குது. ஏன்னா ரொம்ப அருமையாக இசையமைச்சிருக்கீங்க, புதுசாக இருக்குது. ஆமாம், அது கண்டிப்பாக உங்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். அதே போல் வாழ்த்தி அமர்ந்திருக்கக்கூடிய நீதிபதிகள், மரியாதைக்குரிய நீதிபதிகளை அவர்களுக்கும் என்னுடைய அன்பான நன்றி. அது அந்த படத்தில் ஒரு பெரிய ஜாம்பவான் யார் அப்படின்னா நம்ம அண்ணன் செந்தில்ண்ணன். ஆமாம், செந்தில்ண்ணன் அண்ணன் கூடலாம் நடிக்கிறது வந்து அது ஒரு பெரிய பாக்கியம். ஆமாம், அது வந்து ஏற்கனவே ஒரு படம் நம்ம அண்ணே சின்ன கேரக்டரா, நானும் சின்ன கேரக்டர் தானே. ஆனால் நம்ம ரெண்டு பேர் படத்தை தான் பெருசாக போட்டிருக்காங்க பாருங்க. யார் செந்தில்லண்ணா? சஸ்பென்ஸாக வச்சு விடுங்க, வெளியே சொல்லாதீங்க. இல்லை சொல்லிடுமா? சொல்லிட்டோமோ? ஆமாம் அண்ணா, அப்படியா காமெடி இல்லைண்ணா வில்லண்ணா? சரி, என்னத்தையோ சொல்லிட்டு போப்பா. அவன் சொன்னார், பகுதி வர செஞ்சான், அவ்வளோதான். அது வில்லனா காமெடியாங்கிறத நீங்கள் ஸ்க்ரீனில் வந்து பார்த்தா தான் தெரியும். ஆமாம், அண்ணன் முதல் முறையாக வில்லனாக அறிமுகறீங்கன்னு நினைக்கிறேன், அப்படிதானே? ஆமாம், அங்கே போயிடாங்கண்ணே, அந்த இடம் அது ரொம்ப பிஸியான ஏரியா. நம்ம காமெடிக்குள்ளேயே ட்ராவல் பண்ணிட்டு போயிட்டு இருப்போமே. ஆமாம், அண்ணன் அண்ணனை திரும்பவும் நாங்கள் எங்கள் எங்களுடைய குடும்பத்துக்கே கூப்பிடுறோம். அதனால் அண்ணன் அவர்கள் இந்த படத்தில் மட்டும் ஏதோ தெரிஞ்சோ தெரியாமலோ வில்லன் நடிச்சார் நினைக்கிறேன். விட்டு மறப்போம், மன்னிப்போம். அடுத்த படத்துலேருந்து அண்ணன் காமெடியிலே தன்னுடைய பணிகளை தொடர வாழ்த்துக்கள். அப்புறம் அண்ணன் பேரரசு அண்ணன், அண்ணன் இதோடு நிறுத்திக்கிறேன் சரியா? நம்ம அண்ணன் பேசுனீங்கன்னா நாங்கள் எல்லாம் துப்பு துப்புன்னு ஓடிடுவோம். ஏன்னா மணி ஒம்பது கால் ஆயிடுச்சு. அதனால் நம்ம சிவசங்கோ சிவசம்போ திரைப்படம் நடித்த, அதை வாழ்த்த வந்த, இதில் கலந்துக்கிட்ட உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வாழ்த்துக்களையும் வரவேற்புகளையும் சொல்லி, இந்த படமும் கண்டிப்பாக அவர் பாலாண்ணன் சொன்ன மாதிரி, பகவதி பாலா சார் சொன்ன மாதிரி, அவர் கணக்கு வழக்கோடு சொன்னார். அதே போல் இந்த படமும் அதை எடுத்த தயாரிப்பாளருக்கும் அதில் இயக்கிய பகவதி பாலா அவர்களுக்கும் இந்த இந்த படமும் ஒரு வெற்றி படமாக அமைய என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள். நன்றி, நன்றி, நன்றி.
நேரம் ரொம்ப அதிகமாகிடுச்சு, நிறைய ஜாம்பவான்கள்லாம் இருக்கிறாங்க. இந்த வாய்ப்பு எனக்கு அளித்த திரு பகவதி பாலா இயக்குனர் அவர்களுக்கும் தயாரிப்பாளர்கள் அவர்கள் அவர்களுக்கும் என்னுடைய பணிவான அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மற்ற இதில் நடிச்சிருக்கிற கலைஞர்கள் எல்லோருக்கும் என்னுடைய அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஹாய், எங்கள் கூடியிருக்க எல்லா பெரியவங்களுக்கும் முதல் வணக்கம். ப்ரெஸ் அண்ட் மீடியா எல்லாருக்குமே வணக்கம். முதல்ல இந்த செல்லக்கிளிங்கிற கேரக்டரை என்னை நம்பி எனக்கு கொடுத்த பா பகவதி பாலா சார் ரொம்ப thanks. So சிவசம்போ எடுத்த உடனே எல்லாருமே என்னடா சாமி பேராக இருக்குன்னு நினச்சிருப்பீங்க. அதுக்கு அது இருந்தாலும் நீங்கள் தேட்டரில் வந்து கண்டிப்பாக பார்க்கணும். அதில் அதை தாண்டி காமெடி, ஃபைட், எமோஷ்னலுங்கிறது நிறையா மிக்ஸ் ஆகி தான் இது ஒரு படமாக வந்திருக்கு. ஸோ ஃபேமிலியாக பார்க்கக்கூடிய படமாக தான் நானும் இதை நினைக்கிறேன். நீங்கள் யோசிக்காமல் எல்லாரும் உங்கள் குடும்பத்தோடு வந்து பார்க்கலாம். எந்த இடத்துலையும் நீங்கள் முகம் சுளிக்கிற மாதிரி ஒரு காட்சியும் வராது. ஸோ எங்கள் மக்கள் எல்லாருமே எங்களோட படத்தை தேட்டரில் வந்து பார்க்கணுன்னு ஆசைப்படுறேன். அப்போ தான் எங்கள் படமும் வளரும், அதில் நடிச்சிருக்கிற நாங்கள் எல்லாருமே வளருவோம்னு சொல்லி நன்றி, வணக்கம்.
செயலாளர் டைரக்டர் பேரரசு சார் அவர்களை உங்கள் கைத்தட்டல்களுடன் ஒரு ஒரு சில வார்த்தைகள் பேசுவதற்கு அழைக்கின்றோம்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த சபையில் கொஞ்சம் ரொம்ப உஷாராக பார்த்து பேச வேண்டியிருக்கு. ஏன்னா என் நீதி அரசர்கள் அமர்ந்திருக்காங்க. ஆமாம், அது மட்டும் இல்லாமல் இங்கே அண்ணன் கருணாகரன் அவர்களும் அமர்ந்திருக்காங்க. ஆமாம், அரசியல் சார்ந்தவங்க, கொஞ்சம் உஷாராக பேசணும். ஆமாம், கரெக்டாக குறிப்பிட்டார். நீதி அரசுன்னு சொல்லுங்கள், நிதி அரசுன்னு சொல்லாதீங்கன்ட்டு. ரெண்டுக்கும் ரொம்ப வேறுபாடு. ஆமாம், நீதி அரசருங்கிறது நமக்கானவங்க, தர்மத்துக்கானவங்க, நீதிக்கானவங்க. நிதி அரசுங்கிறது தெரியும் உங்களுக்கு, டோட்டலாக அப்படியே ஆப்போசிட் அவங்க. அதனால் ரொம்ப நீங்கள் கவனமாக சொல்லணும். ஆமாம், நிதியரசு நிறையா நாட்டில் நிறைஞ்சிருக்காங்க, நீதியரசு கம்மியாக இருக்காங்க. ஆமாம், அடுத்து உண்மையிலே இசையம் இப்போ இந்த இசை வெளியிட்டிருக்கு, நீங்களும் வந்து ரொம்ப சந்தோஷம். ஆமாம், நாங்களாம் நான் செந்தில் அண்ணன், நாங்கள் அன்புச்செழியன், இமான் அண்ணாச்சிலாம் நாங்கள் எங்கள் குடும்பம், எங்களுக்குள்ள வாழ்த்துக்கிறது எங்கள் கடமை. ஆனால் நீங்கள் உண்மையிலேயே வந்து வாழ்த்துறது எங்களுக்கு பெருமை. அப்புறம் செந்தில் அண்ணன், என்னோட என்னோடய படத்தில் அவர் நடிக்கலை இது வரைக்கும், இதுக்கப்புறம் நடிப்பாங்க. ஆனாலும் எதிரும் புதிரும் படத்தில் அந்த காமெடி ட்ராக் நம்ம எழுதுனது. ஆமாம், அதில் கவுண்டமணி அண்ணனும் செந்தில் அண்ணனும் நடிச்சிருக்காங்க. என்னோடய காமெடி ட்ராக்கு நடித்தது அப்போயே நான் வெற்றி அடைஞ்சு நினச்சிட்டேன். அப்பா, நம்ம ஒரு காமெடி ட்ராக்கு நம்மளோட வசனத்தை கவுண்டமணி அண்ணனும் செந்திலும் பேசிட்டாங்களே, அப்போயே எனக்கு ஒரு நிறைவு. அப்புறம் தான் திருப்பாச்சி சிவகாசிலாம். இந்த படத்தோட தயாரிப்பாளர் ரதிதேவி அவர்கள் ஒன்று சொன்னாங்க பேசும்போது, எனக்கு சினிமா ரொம்ப பிடிக்கும், இதற்காக எத்தனை முறை வேண்டாலும் நான் தோற்று கொண்டே இருப்பேன். நாங்கள் நீங்கள் ஜெயிச்சு கொண்டே இருக்கணும். நீங்கள் முதல்ல வாழ்க்கையில் ஜெயிச்சிட்டீங்க. ஏன்னா என்றைக்கு நீங்கள் மாமியாரை கூட்டு வந்து மேடையில் ஏற்றி சால்வை போத்துட்டீங்களோ அன்றைக்கி நீங்கள் வாழ்க்கையில் ஜெயிச்சிட்டீங்க. இந்த மாதிரி நிகழ்ச்சிக்கு மாமியாரை கூப்பிட்றதே பெரிய விஷயம். அதில் மேடையில் ஏற்றி சால்வை போத்தி அப்போ நீங்கள் சரியான ஒரு வீரப்பெண்ணுன்னு சொல்லலாம், ஆளுமைன்னு சொல்லலாம், இது மிகப்பெரிய வெற்றியும் சொல்லலாம். அதனால் கண்டிப்பாக நீங்கள் வாழ்க்கையிலே இந்த அளவுக்கு ஒரு சிங்கப்பெண்ணு சொல்லலாம், என்னென்னு சொல்லலாம் உங்களை. அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக நீங்கள் சினிமாவில் வெற்றி அடைஞ்சிருவீங்க. ஹீரோ ரொம்ப ஃபீல் பண்ணார், கதாநாயகி பாவம் அவரும் பில்டப் பண்ணியிருக்காரு. ஆனால் பகவதி பாலா வந்து ஒரு ஒரு விவரமான இயக்குனர். ஏன்னா ஃபஸ்ட்டே கொண்டாந்த ஹீரோ நிறுத்திட்டா ஏதோ விமர்சனம் பண்ணுவாரோ, கலர் சரியில்லை, உயரம் சரியில்லை, அவளுக்கு நான் நினச்ச மாதிரி இல்லை, இப்படிலாம் சொல்லிடுவாருன்ட்டு ஃபஸ்ட்டு முப்பத்தஞ்சு வயசில் ஒன்று, அப்புறம் நாற்பத்தஞ்சு வயசில் ஒன்று, இப்படி காட்டி காட்டி கடைசியாக எதை காட்டினாலும் ஓகேன்னு சொல்கிற அளவுக்கு கொண்டு வந்துட்டு கடைசி காட்டியிருக்காரு. அவரும் ஒன்றும் சொல்ல முடியாது. ஏன்னா முப்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சு இப்போ தானே பதினெட்டு இருபது வயசில் காட்டுறாரு, ஓகேன்ட்டார். அதனால் அங்கேயே நம்ம இயக்குனர் விவரமான ஆளாக இருக்கார். ஆமாம், இதெல்லாம் ஏமாட்டாப்லையா. ஆனால் உங்கள் கண்ணுக்கு அப்படி இருக்கலாம், எங்கள் கண்ணுக்கு ஹீரோனு கலையாக இருக்குது, ரொம்ப கலையாக இருக்குது. இந்த மாப்பிள்ளை பார்ப்பாங்க நம்ம ஆளுக்கு இருபத்தி நிமிஷத்தில் பார்ப்பாங்க. பையன் பையன் போவான், மாப்பிள்ளை பார்க்க போவான். போனால் பார்த்துட்டு பொண்ணு கொஞ்சம் உயரம் கம்மி அப்படின்ட்டு வந்துடுவான். அப்புறம் இருபத்தெட்டு வயசில் போய் பொண்ணு பார்ப்பான், அந்தளவுக்கு கலர் இல்லை அப்படின்னு வந்துடுவான். அப்புறம் முப்பது வயசில் காட்டுவாங்க, இப்போ பார்ப்பான், இல்லை ரொம்ப கொஞ்சம் கொஞ்சம் குண்டாக இருக்குது அப்படின்னு வந்துடுவான். இப்படியே போயிட்டுருக்கும். முப்பத்தி வயசுக்கு மேலே இவனை பொண்ணு வாக்கு கூப்பிட மாட்டாங்க. ஏன்னா வய மாப்பிள்ளை வயசு முப்பத்தஞ்சு, முப்பத்தஞ்சா கூப்பிட மாட்டாங்க. அதுக்கப்புறம் ஏதோ ஒரு பொண்ணை பார்க்கும்போது அப்போ என்ன மனநிலை வரும்னா, ஏதோ பொண்ணு கிடச்சா போதும் அப்படி நில நிலம் வரும் வரும்போது முப்பத்தி ஆறு முப்பத்தி ஏழு உட்காருவார், பொண்ணு வரும், அது வரும்போது ஓகேன்றாப்புல. அது மாதிரி முப்பத்தி எட்டு வயசில் பொண்ணு பார்த்த கதை தான் நம்ம தில் நட்ராஜ் கதை. இன்னும் ஒரு அது கொஞ்சம் அந்த ரொம்ப பாதிப்பில் இருக்கார். இந்த படத்துக்கு வெற்றிக்கு அப்புறம் தான் ஓஹோ அப்படின்ட்டு அவருக்கு அது கூட பிரச்சனை இல்லை. கிளைமாக்ஸில் நம்மளை வந்து பொண்ணு காப்பாற்றிருச்சே, ஏ உலகத்தை காப்பாற்றுற பொண்ணுதாயா.
நம்மளை பத்து மாதம் சுமந்து பெற்று உலகத்தை கொண்டு வந்ததே பொண்ணு தான். பொண்ணை விட ஒரு ஒரு ஆணை நேசிக்க முடியாது. மனைவி விட ஒரு அக்கறை வந்து வேறு எந்த பொண்ணுக்கும் இருக்காது. அக்கா தங்கச்சி மாதிரி பாசம் வேறு எங்கேயுமே இருக்காது. எல்லாத்துலேயும் பெண்கள் தான். அதனால் பெண்கள் காப்பாற்றுனா அது இங்கே பாக்கியமாக நினைங்க முதல்ல. அப்புறம் இந்த படம் மச்சினிச்சி மச்சினிச்சி வச்சுக்கலாமா? ஏயா ஏன் மச்சினிச்சி மச்சினிச்சின்னா கட்டிக்க வேண்டியானே, அதனை வச்சுக்கிறியே. தமிழ்நாட்டு நிறையா பேருக்கு இந்த வச்சுக்கிறதுல தான் போதை. ஆ கட்டிக்கிறது ஒன்று, அப்புறம் வச்சுக்கிறது ஒன்று. அது மாதிரி யார் கவிஞர் அது? அதான் டைரக்டர் இந்த வேலை பண்ணுவாங்க. அவர் ஹீரோயினி, ஒரு ஹீரோ. மச்சினிச்சி மச்சினி கூப்பிட்டு தப்பே இல்லை. வச்சுக்க வேணாம்னு அர்த்தம், கட்டிக்கிட்டு வச்சுக்கோங்க. ஓகே. அப்புறம் இந்த படத்தில் அப்புறம்
சார், ஹீரோ சார் ஏதோ டவுட் கேட்குறாரு.
ஒன்று வச்சே சமாளிக்க முடியல, இன்னொன்னா.
இது பாருங்க, அது ஒன்றே சமாளிக்க முடியலையா? ஐயோ அதெல்லாம் பழகி போகும்ப்பா உங்களுக்கு. இங்கெல்லாம் மூணு நாள்லாம் வச்சு சமாளிச்சுக்கிட்ட போய் க கற்றுக்குங்க. சிவசம்போ டைட்டில். நான் சுந்தர்சிக்கு வாழ்த்து நன்றி சொல்லணும். நான் அண்ணன் சொன்னார், அதான் அங்கே பெருந்தன்மை. பெரிய இயக்குனர் ஏன் வெற்றி அடைஞ்சிருக்காங்கன்னா ஒன்று கே கொடுத்துட்டாருங்க. ஒரு டைட்டிலையோ ஒரு கதையோ யாராவது கேட்டு உடனே கொடுத்து கொடுக்குறாங்கன்னா அவங்க உண்மையான திறமைசாலின்னு அர்த்தம். ஒரு டைட்டில் தான், இதை விட்டு எனக்கு ஒன்றுமே வழி இல்லை அப்படின்னா உனக்கு ஒன்றும் இல்லைன்னு அர்த்தம். எனக்கு இந்த கதை இந்த கதை போச்சுன்னா சில கதையெல்லாம் நம்ம நம்ம நினைக்கிற ஒன்று வரும். ஐயோ என் கதை போச்சுன்னு உட்காந்திங்க வாழ்க்கை முடங்கி போயிடும். ஒன்று போனானையா நான் திங்க் பண்ண முடியும் அப்படின்னா வரும். உண்மையான கற்பனையாளன், உண்மையான திறமசாலி ஒரு கதையிலையும் ஒரு டைட்டிலும் முடங்க மாட்டான். அதனால் சுந்தர்சிக்கு வந்து இதில் வந்து நம்ம நன்றியை சொல்லிக்கணும். இந்த சிவசம்போ அப்படிங்கிறது திருவண்ணாமலை என்னோடய படம். என்னோடய படம் வந்து தெலுங்கில் ரீமேக் ஆச்சு சார், டப்பிங் ஆச்சு டப்பிங் ஆச்சு. டப் பண்ணும்போது தெலுங்கில் அந்த படத்துக்கு பேர் சிவசம்போ, நல்ல ஹிட்டு. ஆமாம், இப்போ அந்த நான் கூட ஃபஸ்ட்டு ஃபோனில் சொன்னாங்க சிவசம்போ படத்துக்கு ஆடியோ ரிலீஸ் வந்துருங்க சார்ன்ட்டு. நான் என்ன ஏதுன்னு விசாரிக்கல. பகவதி பாலா டைரக்டரு சிவசம்போ, நான் கூட ஆன்மீகம் கலந்துருக்கும் போல இருக்குது அப்படின்னு ஓ ஓகேன்ட்டேன். இங்கே வெறும் பெண்ணிகமாக இருக்குது. அதுவும் பார்த்தா அந்த மச்சினிச்சி மச்சினிச்சி பாட்டில் அது கேமராமேனோட டேஸ்ட்டாக டேரக்டர் டேஸ்ட்டான்னு தெரில. ஹீரோனுக்கு ஃபேஸை க்ளோஸில் கட்டின விட தொப்புல கட்டினது அதிகம். திரும்ப சாங் கூட போட்டு பாருங்கள், அங்கங்கே தான் ஹீரோயின் முகம் தெரியுது. அப்புறம் ஃபுல்லாக இதில் வேறு பச்சை வந்தி வேறு.
தொப்புள்ள பம்பரை விட்டுருக்காங்க, ஆம்லெட் போட்டிருக்காங்க. முதல்ல ஒரு பச்சை வந்தி விடுறாருங்க, அது என்ன டெஸ்ட்னு தெரியல எனக்கு. ஆ ஒரு பச்சை வந்தி விட்டு என்னென்னா தொப்புள்ள போனால் பச்சை வந்தி நிறம் மாறுதா, அந்த பொண்ணு கலருக்கு ஏற்ப மாறுதா? மாறலையா? அது மாறல. அது வந்து மரத்தில் மாறும், வயிற்றுல எப்படி மாறும்? அது தன் மறந்துருக்கும், தன் குணத்தையே மறந்துருக்கும், மற மறந்துருச்சு. அதனால் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்ல ஆ அதனால் இந்த சிவசம்போன்னு நான் வந்து அப்படி நினச்சிருந்தேன், ஒரு ஆன்மீகம் அப்படின்ட்டு. இப்போலாம் அப்படி கதை டைட்டில் வைக்கிறதே கொஞ்சம் சிக்கலாக இருக்குது. இப்போ சிவசம்போ, ஓம் சக்தி, முருகா இவ்வளோ வச்சுங்களே, டைரக்டர் சங்கியோன்றாங்க, சாமி பேராக்கிறானுங்க. இப்போ அப்படி ஆகிப்போச்சு இப்போ உலகத்தில். இப்போல்லாம் இப்போ இப்போ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் வந்து அப்போ எடுத்துட்டார் அண்ணாமலைன்ட்டு. இப்போ எடுக்க முடியுமா? அண்ணாமலை பேர் வைக்க முடியுமா? ஓ, அண்ணாமலை பேர் வச்சுருக்காரு, ஓ இவர் அந்த கட்சியோ ஒரு சங்கியோ அப்படின்வாங்க. இதுக்கப்புறம் அண்ணாமலை பேர் வைக்க முடியாது. திருவண்ணாமலை வைக்கிறது டவுட்டு தான் நம்மளுக்குலாம். அனிமே அந்தளவுக்கு நூறு அண்ணாமலை மேலே வந்துட்டாரா, அது ஏற்பட்டு சிக்கலாகி போச்சு இப்போ. இந்த சிவசம்போ, அண்ணாமலை, அருணாச்சலம், படையப்பா இதெல்லாம் நம்ம கொஞ்சம் கஷ்டம்தான். அதனால் சிவசம்பு பேர் வச்சாலும் நம்ம வந்து ஆன்மீகம் நினச்சோம், இருந்தாலும் நல்ல விஷயம் டேரக்டர் சொல்லியிருக்காரு. பெண்கள் பெண்கள் நம்ம நினச்சிக்கிருக்கோம், பெண்கள் வந்து இன்றைக்கி விடுதலை அடைச்சிருச்சு, பெண்கள் வந்து இன்றைக்கி ஆணுக்கு நிகராக வந்துட்டாங்க அப்படின்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம். இந்தியா சுதந்திரம் அடைச்சிருச்சு, இந்தியா ஒரு சுதந்திர நாடு என்பது எவ்வளோ ஒரு பொய்யோ. சுதந்திரம் அடைச்சிருச்சு, சுதந்திரம் கொடுத்துட்டான், நாம சுதந்திரமாக இருக்குமா? அதே மாதிரி பெண்கள் விடுதலை அப்படி தான். பெண்கள் விடுதலை நம்மளும் சொல்லிக்க வேண்டியதான், அவங்களுக்கு விடுதலை இல்லை. அன்னைக்கு காந்தி காந்தியடிகள் சொன்னார், சுதந்திரம் அடைஞ்சதுக்கப்புறம் காந்தியடிகள் என்ன சொன்னார்? என்னைக்கு இரவு பன்னெண்டு மணிக்கு பெண்ணு நகையெல்லாம் போட்டுட்டு தனியாக போகிறாங்களோ, தனியாக போய் அவங்களுக்கு எந்த பாதிப்பு இல்லையோ, அன்னைக்கு தான் நம்ம நாடு உண்மையாக சுதந்திரம் அடைச்சிருந்தார். இன்றைக்கி நைட்டு ஒரு பொண்ணு நகையெல்லாம் போட்டு தனியாக போச்சுன்னா நகையும் போச்சு, கற்பும் போச்சு. அன்னைக்கே நகை தான் போயிடுச்சு, இன்றைக்கி கற்பும் போயிடும். ஆனால் இன்றைக்கி நம்ம சொல் நம்ம சொல்லிக்கிருக்கோம், பெண்கள் பெண்கள் தூக்கி கொண்டாடிக்கிறோம். இன்றைக்கி நா நாகரிகம் பெருக பெருக படிப்பு அறிவுலாம் கூட கூட அன்னைக்கு இருந்ததை விட இன்றைக்கி பெண்கள் நிலைமை மோசமாக இருக்குது. அதை ஒன்றுமா ஒத்துக்கணும். அந்த விஷயத்தை தான் நம்ம இயக்குனர் பகவதி பாலா கூடியிருக்கிறாரு. இந்த பாட்டு ஒன்று வந்துச்சு, புரட்சி பெண்ணே புதுமை பெண்ணுன்ட்டு. ஆ கவிஞர் நல்ல வரிகள் சூப்பராக இருந்தாங்க. ஆமாம் மேடம், உங்கள் பேர்? கவிதா. கவிதா குப்புசாமி. ஒரு வரிகள் அப்படியே பெண்ணினத்துக்காக எழுதப்பட்ட ஒரு வரி, ரொம்ப நல்லா இருந்துச்சுமா. எனக்கு அந்த பாட்டை பார்க்கும்போது புதுமை பெண் படம் இயக்குனர் இமயம் பாரதிராஜா அவர்கள் இயக்கிய புதுமை புதுமை பெண் படத்தில் ஓ ஒரு தென்றல் புயலாகி வருதே, காலதேவனின் தர்ம எல்லைகள் மீறுகின்றதோ போட்டார். அந்த எஃபெக்ட் நல்லா இருந்துச்சு. அதே மாதிரி அந்த பொண்ணு க்ளோஸ்அப்பு, நிறைய க்ளோஸ்அப் யூஸ் பண்ணி இந்த மச்சிச்சு மச்சிட்டு க்ளோஸ்அப் போடல, அதை இங்கே ஈக்குவல் பண்ணிட்டார். இங்கே க்ளோஸ்அப் தான் எல்லா ஆங்கிளும் இந்த முறைக்கு இந்த பொண்ணு ரஜினா, ரஜினாவுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடைந்து கதாநாயகன் நம்ம தில் நடராஜுக்கு அடுத்த படத்தில் இன்னும் நல்ல ஒரு இளம் கதாநாயகர்கள் ஒரு மன்மத லீலைன்னு படம் டைட்டில் வச்சுட்டு ஒரு படம் எடுங்க, அப்போ தான் அவருக்கு திருப்தி அடைவார். ம பகவதி பாலா அந்த மன்மத லீலை டூ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பத்து பஞ்சு பொண்ணுகளை போட்டு படம் எடுத்து விடுங்க அப்படியே. ஆமாம்,
நான் சொல்ல வந்தது வேற, அது டைலாக் மாறிடுச்சு.
இல்லை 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 என்ன நினச்சிட்டு அதை வச்சு சொல்ல வந்தது இல்லை.
ஆ இல்லை சார், டைலாக் மாறிடுச்சு.
ஆ சரி, ஓகே ஓகே, இருந்தாலும் பரவாயில்ல. அப்படி இருக்கு இருக்கு. கல்யாணம் ஆச்சா?
ஒய்ஃபே இருக்காங்களா சார்?
நைட்டு கொஞ்சம் நோட் பண்ணிக்கோமா. ஆ முப்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சு ஃபீல் பண்ணியிருக்காரு, நோட் பண்ணிக்கங்க. இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடைய வேண்டும். பகவதி பாலா பதினாறு பெற்று பெருவாழ் வாழ்வுனாங்கள்ல, இது வரைக்கும் பதினாறு படம் பண்ணிட்டார். இன்னும் நிறைய படங்களை பெற்று டைரக்டர் ராமானந்த சாருடைய பேர் அடிக்கடி இங்கே அடிபடுறது. அவர் என்னோட குருநாதர். ஆமாம் அண்ணா, உங்களை அவர் என்ன கூட சொன்னதில்லை, டைரக்டர் ராமநாதன் மாதிரி சொன்னதில்லை, ஆனால் உங்களை சொல்கிறாங்க. அதுக்கு நான் பெருமைப்படுறேன். இன்றைக்கி என்னோடய குருநாதர் பேர் இன்றைக்கி ஒழிச்சிக்கிட்டு இருக்குது, அதுக்கு நான் பெருமைப்படுறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். ஆ, இப்போ வந்து சிடி வெளியிட போகிறோம். அதுக்கப்புறம் எல்லாருக்குமே டிஃபன் நான் எல்லாமே ரெடி பண்ணியிருக்கிறோம். யாரும் சாப்பிடாம போயிடுவாங்க.